ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசி அன்பர்களுக்கான வீடியோ. எப்பொழுதுமே இந்த ரிஷபராசி அன்பர்கள் பட்டுன்னு பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. யாருக்கும் அஞ்ச மாட்டீங்க. துணிவுகள் மிக்க ஒரு நபர்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துல மாதத்தின் முதல் 15 நாட்கள் இருந்துட்டு இருக்கார். அதாவது ஆனி மாத கிரக நிலையானது வருகின்ற 2025 ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் துல்லியமாக உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்றத. அப்போ இந்த முதல் 15 நாட்கள்னாக்கா ஜூன் 15லிருந்து ஜூன் 30 தேதி காலகட்டம் வரலும் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதுக்கு பிறகு உங்களோட ராசியை நோக்கி வரப்போகிறார். இந்த ரெண்டு விதிகளுமே ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகமான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 12ஆம் இடத்தில் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானங்கள் கிடையாது. ஏன்னா கால புருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் உச்சபலம் பெறுகிறார். பொன், பொருள், நகை, ஆடம்பர சேர்க்கைக்கான வாய்ப்புகளை கூடி வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது ஒரு சில தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்களை சந்தித்த காலகட்டங்கள் கடந்த ஒரு 3 வருட காலமாக இருந்துகிட்ருக்கும். எது செய்தாலும் தடை, தாமதம், பொருளாதார அபிவிருத்தி கிடையாத ஒரு அமைப்பு, குடும்பத்தில் மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள், இதை மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க தான் சொல்லணும். முக்கியமாக கணவன் மனைவி உறவுகளில் கூட பிரச்சனைகள், பிரிவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராயும் போது இந்த வருடத்தில் ஏற்பட்ட கிரகங்கள் மாறுதல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த வருடத்தில் தான் டக்கு டக்குன்னு கிரக பயிற்சிகள் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. சனி பயிற்சி நடந்தது, குரு பயிற்சி நடந்தது, ராகு கேது பயிற்சி நடந்தது. இந்த 4 கிரகமே வருட கிரகங்கள். இந்த வருட கிரக பயிற்சிகளை பொறுத்து தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயிக்கப்படுறோம். அப்போ இந்த வருடத்தில் இந்த இதை சிந்திச்சு பார்க்கும்போது இந்த குரு பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதி குடும்பஸ்தானத்துக்கு குரு போனதுனால குடும்ப அபிவிருத்தி, பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருடமே இருக்க போகுது. அதே போல் சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து உக்காந்தனால உங்களுக்கு தொழில் மூலியமாக லாபங்களும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளுக்கான காலகட்டமாக இருக்குது. 3ஆம் இடத்துல கேது இருக்கிறனால இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் நிற்கிறதுனால தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுன்றதுங்க.
அப்போ தெளிவாக சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் ஆனி மாத கிரக நிலைகள் ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்திலையும் ராசினியும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு நல்ல உகந்த காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அடுத்த குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். குருவும் புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனைவாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போறீங்க. அப்போ 10ஆம் அதிபதியான சனி பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உழைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாத காலகட்டம் வருமானத்துக்கும் குறைவு இருக்காது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 2026 ஜூன் மாதம் வரலும் பணத்தட்டுப்பாட்டுக்கு வேலை கிடையாதுங்க. வேலையானது உங்களுக்கு பல வழியிலிருந்து வந்துட்டு இருக்கும். முக்கியமாக வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களும் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா தொழில்காரகன் சனி தொழில் மூலிமா லாபத்தை பெருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த வருட காலகட்டத்தில் யோகமாகவே இருக்குது. அதில் முக்கியமாக இந்த மாத காலகட்டங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புகள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில்காரகனான சனி பகவான் நீர் ராசியில் நின்று தசை நடக்கிறனால இந்த நேர காலகட்டத்தில் ரிஷபராசி என்பவர்கள் யாராவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு கிளம்புறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் மூலிமா லாபங்களும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே வேளையில் இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு மூலியமாக, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாத காலகட்டத்தில் உதயமாகுது அப்படின்றதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டங்கள் வீட்டை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இதுக்கு முன்பாக கடந்த மாதத்தை சொல்லணும், முக்கியமாக வைகாசி மாதத்தில் சொல்லணும். இந்த வைகாசி மாதத்தில் ஜென்மத்தில் இந்த சூரிய பகவான்றதுனால தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஒற்றை தலைவலி, மயக்கம், ப்ரெஷர் அதிகரிக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கும். இது எப்பொழுதுமே ஒவ்வொரு வருடத்துலேயும் வைகாசி மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன, உங்கள் ராசியில் சூரிய பகவான் வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல் ரத்தம் சூடேறதுக்கான வாய்ப்புகளும் ப்ரெஷர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துகிட்ருக்கும். அந்த காலகட்டங்கள் போன மாதத்தில் முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு தொழில் லாபங்களும் பொருளாதார அபிவிருத்திகளும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் உடலில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லை, உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இந்த நேர காலகட்டத்தில் நீச்சத்தை நீக்கி நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். வெகு நாட்களாக திருமணம் நடக்கவே இல்லையே நடக்கவே இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டம் கண்டிப்பாக கெட்டி மேளம் தட்டுவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவானா வந்து குரு சூரியன் புதனோட இணைந்திருக்கிறனால காதல் எண்ணம் கைகூடி வரதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்க சார், எனக்கு குழந்தை பேர் தரிக்கலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டாக இந்த மாத காலகட்டத்தில் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. அதே வேளையில் ஆறாம் அதிபதியான குரு பகவான் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசியை நோக்கி அந்த மாதத்தின் பிற்பகுதியில் வரப்போகிறாருங்க. அப்போ இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியான லக்னாதிபதி ஆறாம் அதிபதி ஆகிறதுனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்க போகுதுன்றீங்க. அடுத்து நான்காம் இடத்துல சூரியன் கேது இணைவு இருக்கிறனால வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்துக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் புதுமையான வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான யோகங்களும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கான ஒரு யோக காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டுருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைகள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. லாபங்களுக்கு குறைவுகள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.